அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் கம் கணபதி நமக. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் வந்து யார் யாருக்கு ஜோதிடம் படிக்கணுன்ற ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த பதிவு. ஸோ இந்த aanmeegapani ஜோதிட சேனலில் இன்றைக்கி போட போகிற வீடியோ வந்து யார் யாருக்கு ஜோதிடம் படிக்கிறதுக்கு என்னென்ன ஜோதிடம் படிக்கலாம் அதுக்கான ஒரு கைடன்ஸ் தான், அது ஒரு கைட்லைன்ஸ். ஓகே, பார்க்கலாம் அதை பற்றி. ஸோ ஜோதிடம் முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய முறைகள் இருக்குது. அதில் எது முக்கியமான முறைகள்ங்கிறத மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஒரு ஜோதிடருக்கு என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பராசரர் முறை. பராசரர் முறை தான் வெரி ட்ரெடிஷ்னல் மெத்தட். அந்த காலத்துலேருந்து பராசரர் முறை தான் பார்த்துட்ருக்காங்க. ஓகேங்களா? பராசரர் முறைங்கிறது ரொம்ப ஃபேமஸான மெத்தடு. இதை சார்ந்து தான் எல்லா மெத்தடுமே டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? வடிவமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாடி ஜோதிட முறை. நாடி ஜோதிடம்னு ஒரு முறை இருக்குது. அது வந்து பராசர முறையில் வந்ததாக இருந்தாலும் அது ஒரு முறை இருக்குது. கேபி சிஸ்டம், கேபி அஸ்ட்ராலஜின்னு ஒரு ASTROLOGY இருக்குது. கேபி ASTROLOGY அப்படிங்கிற ஒரு ASTROLOGY method இருக்குது. அது ஒரு பெட்டரான மெத்தடு. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னா மூணு மெத்தடும் படிக்கணுமானா கிடையாது. ஏதோ ஒரு மெத்தட் எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். பராசர முறை படிக்கிறீங்கன்னா நீங்கள் பராசரர் முறை ரூட்லேயே போயிடணும். நாடி படிக்கிறீங்கன்னா நாடி முறையிலே போயிடணும். கேபி படிக்கிறீங்கன்னா கேபி முறையிலே போயிடணும். மூணுமே படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் தான் விரயமாகும். ஸோ பராசர முறைன்னு போகும்போது பராசர முறை. ஸோ அது நம்ம தெளிவாக இருக்கணும். சரி, இப்போ பராசர முறை வந்து இப்போ ஒருத்தர் பராசர முறை படிக்கிறார் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் படிப்பார். தசாபுத்தி எல்லாமே, எல்லாத்துலேயும் தசாபுத்தி இல்லாமல் பலன் சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே தசாபுத்தி அப்படிங்கிறது வரும். நாடி ஜோதிடம் அப்படிங்கும்போது அதில் வந்து இந்த 1 5 9 2 12 இது மாதிரியான சேர்க்கை இதெல்லாம் வந்து வச்சு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பராசர முறையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ட்ரெடிஷ்னல் மெத்தடு. ஓகே, இந்த மூணு மெத்தடில் ஏதோ ஒரு மெத்தடை சூஸ் பண்ணி அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தாலே போதும். மூணுமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது அதோட வகைகள் பார்ப்போம். இதில் என்னென்ன அஸ்ட்ராலஜியில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதாவது ஒரு உள்ள உட்பிரிவுகள் இருக்குது. அதுமாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இதை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்ஜினியரிங் போது ஒரு computer engineer, civil engineer, electrical electronics engineer, அதுமாதிரி நிறையா இருக்குல்ல. அதேமாதிரி இதில் அஸ்ட்ராலஜியில் முண்டைன் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று இருக்குது. அதான் உலகில் ஜோதிடம். இந்த உலகில் ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சுட்டு தான் என்ன ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. என்ன ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க? எப்போ வந்து மழை வரும், எப்போ விலைவாசி, எந்தெந்த பொருளோட விலைவாசி இப்போ ஏறும், எப்போ எர்த்குவாக் நடக்கும், அது மாதிரி விஷயம், எப்போ விவசாயம் நல்லாயிருக்கும், இது மாதிரி விஷயங்களை வந்து கணிக்கிறது முண்டேன் ASTROLOGY, உலகில் ஜோதிடம்னு சொல்லுவோம். Next sports astrology. Sports astrology விளையாட்டுத்துறை சம்மந்தமான விஷயங்கள். இது வந்து எல்லா விளையாட்டுத்துறையும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம். இப்போ ஃபுட்பால் மேட்ச் இருக்குன்னா இன்றைக்கி யார் வின் பண்ணுவா, கிரிக்கெட் மேட்ச்னால் யார் வின் பண்ணுவா, இன்றைக்கி யார் அதிக ஸ்கோர் பண்ணுவா, இப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது ஸ்போர்ட்ஸ் ASTROLOGY.
மெடிக்கல் ASTROLOGY, மருத்துவ ஜோதிடம். ஒருத்தருக்கு இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் எதை பற்றி படிப்பாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு இந்த கிரகம் இப்படி வீக்காக இருக்குது, இந்த கிரகம் பலமாக இருக்குன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான உறுப்பு ஆரோக்கியமாக இருக்கும், எந்த உறுப்பில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ஆராய்ச்சி பண்ணலாம். ஒரு காலத்தில் ஜோதிடரே மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஒரு டாக்டர் ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் வந்து மெடிக்கல் ASTROLOGY books போட்டிருக்காங்க. அவங்களும் அஸ்ட்ராலஜிலாம் கற்றுக்கிட்டு ரிசர்ச் பண்ணி நிறையா போட்டிருக்காங்க. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே தெரியும். ஃபினான்ஷியல் ASTROLOGY. இந்த ஃபினான்ஷியல் ASTROLOGY வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு இது மாதிரி விஷயங்களை அனலைஸ் பண்ணுறது, மார்க்கெட் அனலைஸ் பண்ணி சஜஷன் கொடுக்குறது. நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த கிரகத்தோட காரகத்துவம் நல்லா இருக்குன்னா இந்த கிரகத்தோட இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இதில் பண்ணிங்கன்னா ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது ஃபினான்ஷியல் ASTROLOGY. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுதான் financial astrology. Prasanna method. Prasanna அஸ்ட்ராலஜிங்கிறது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்னோடய வீடியோவில். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, ஆனால் நீங்கள் வந்து ஜோசியம் பார்க்கணும், ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு அந்த பிரச்சனை எப்போ முடியுங்கிற கேள்வி தெரியணும், இல்லை உங்களுக்கு ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது, அது எப்போ வரும்னு பார்க்கணும், இல்லை ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எப்போ வாங்கணும், ஆனால் உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னா பிரசன்ன முறை, பிரசன்னா மெத்தட், அதை வச்சு நம்ம பார்த்து சொல்லலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு இந்த பிரசன்ன மெத்தட் இருக்குது. ஸோ ஜோதிடம் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஃபீல்டில் போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கும்போது ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் எப்படி இருக்கும், அவங்களோட திருமணம் எப்போ நடக்கும், அவங்களுக்கு எப்போ வீடு வாங்குவாங்க, எல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் கொண்டு வருவாங்க. அது ஜென்ரலாக ப்ரெடிக்ட் பண்ணுறது ASTROLOGY தெரிஞ்சுட்டு. இதுலேயே பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணணும். முண்டைன் ASTROLOGY, உலகில் ஜோதிடத்தில் ஃபோக்கஸ் பண்ணணும்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்போர்ட்ஸ் அஸ்ட்ராலஜினா அதை சூஸ் பண்ணிக்கலாம். மருத்துவ ஜோதிடம் படிக்கணும்னா மெடிக்கல் ASTROLOGY படிக்கலாம். ஃபினான்ஷியல் ASTROLOGY படிக்கணும்னா படிக்கலாம். பிரசன்ன முறைனா பிரசன்ன முறை, அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பிரசன்ன முறையிலேயே வந்து நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா ஜாமக்கோல் பிரசனம்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. ஜாமக்கோல் பிரசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உதயம் ஆருடம் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் வச்சு கிரகங்கள் மூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை ஒரு சார்ட்டை வந்து கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா பிரசன்ன முறையிலையும் நீங்கள் போய் பிரசன்னம் பார்க்கணுன்னு சொன்னால் போதும் ஜோதிடர்கிட்ட, உங்களோட கேள்வியை வந்து அவங்களே பிரசன்னம் பார்த்து சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கேள்வி கேட்க வந்திருக்கீங்க, இந்த கேள்விக்கான பலன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஜாமக்கோல் பிரசன்ன முறை. எல்லா பிரசன்ன முறையிலும் இதுதான். ஜாமக்கோல் பிரசன்ன முறைன்னு ஒன்று இருக்குது. அது உதயம் ஆருடம் கவிப்பு அப்படிங்கிற விஷயங்களை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகிட்டு இருக்கிற பிரசன்னம். கடிகார பிரசனம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வர டயத்துக்கு சின்ன முள் பெரிய முள் இதை பேஸ் பண்ணி லக்னம்லாம் கால்குலேட் பண்ணி போடுறது கடிகார பிரசனம். தாம்பூல பிரசனம். தாம்பூல பிரசனங்கிறது வெற்றி. உங்கள் நீங்கள் தாம்பூல பிரசனம் பார்க்குற ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா அவங்க உங்களை வந்து ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டு சொல்லுவாங்க, வெத்தலை வாங்கிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் போய் வெத்தலை வாங்கிட்டு வருவீங்க. அதில் எத்தனை வெத்தலை இருக்குது அதை பார்த்துட்டு அந்த வெத்தலையை பேஸ் பண்ணியே வந்து இந்த ஜோதிடத்தை சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு எல்லா ஜோதிடத்தை அந்த வெத்தலையை எடுத்து பார்த்து எந்த வெத்தலை சரியில்லையோ அந்த வெத்தலை எத்தனை பாவமாக வருதோ அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. இது ஒரு மெத்தட்.
அடுத்தது சோழி பிரசனம். இது ரொம்ப சோழி பிரசனங்கிறது ரொம்ப உன்னதமான பிரசனம். இப்போ என்ன சொல்கிறதுனா, சோழி எடுத்து சோழியை தொடுறதுக்கே ஒரு பிராப்தம் இருக்கணும். ரொம்ப தெய்வத்தோடு இணைந்த ஒரு மெத்தடு. இப்போ ஜோதிடம் எல்லாமே தெய்வத்தோடு இணைந்த ஒரு இதுதான். சோழி பிரசனம் இன்னும் ஸோ ஒரு பலகை இருக்கும், அந்த பலகையில் எல்லா கட்டமும் இருக்கும். சோழி எடுத்து போட்டு லக்னத்தை கால்குலேட் பண்ணி அன்றைக்கு உள்ள கிரக இணை கோச்சாரத்தை பார்த்து எல்லாம் பதில் சொல்கிறது தான் சோழி பிரசனம். ரொம்ப அந்த அந்த பிரசன பலகையே பார்த்திங்கன்னா பலாமரத்தில் செஞ்சுருப்பாங்க. பலாமரம் இல்லை தேக்கு, பலாமரத்தான் மெயினாக செய்வாங்க. அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சு சோழி போட்டு எடுத்து பார்த்து சொல்லுவாங்க. அது சோழி பிரசனம் ரொம்ப அருமையான மெத்தட். பிரசன்ன முறையில் ஜாமக்கோல் பிரசனமும் சோழி பிரசனமும் ஃபஸ்ட் கிளாஸான பிரசன முறை. மலர் பிரசனம்னு ஒன்று இருக்குது. மலர் பிரசனம்னா இதில் நிறைய வில்லேஜில் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா யாராவது பிரசனம் பார்க்க வராங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு பூ பேர் சொல்லுங்கம்பாங்க. அந்த ரெண்டு பூ பேர் சொல்லும்போது அந்த ஒரு கிரக ரெண்டு கிரகத்தோட பூவாக இருக்கும். அந்த கிரக சேர்க்கையை வச்சு உங்களுக்கு இந்த பிரச்சனை இதனால தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இது மலர் பிரசனம். தாலாட்டு பிரசனம்னு ஒன்று இருக்குது. தாலாட்டு பிரசனம்னா உங்கள் ஜோதிடர் வந்து உங்களை கட்டம் போட சொல்லுவார். நீங்கள் கட்டம் போடுவீங்க. எந்த கட்டம் உங்களுக்கு அந்த கட்டத்தில் போட்டுருக்கிறது, எந்த கட்டம் ஏதாவது ஒரு கட்டம் லைட்டாக சேராமல் இருக்கிறது, இல்லை ஒரு கட்டம் எதாக இருக்குன்னா அந்த கட்டத்தில் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத தாலாட்டு பிரச்சனை மூலயமா கண்டுபிடிச்சிருவாங்க. இது பிரசன்ன முறைகள். எண் பிரசனம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்களை வந்து இத்தனை நம்பருக்குள்ளே சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து 108க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நம்பர் சொல்லி நீங்கள் சொல்கிற நம்பரை வந்து அந்த ராசி கட்டத்தில் அந்த இப்போ 108னா நட்சத்திரம் 108 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து இப்போ 100ன்னு சொல்லிட்டீங்க. அந்த 100வது நட்சத்திரம் எந்த கட்டத்தில் வருதோ அதை லக்னமாக போட்டு பிரசன்ன முறை பார்ப்பாங்க. இப்போ எண்ணில் 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லிட்டீங்க, 12ல் 12 ராசிக்குள்ளே எந்த இப்போ 7ன்னு சொல்லிட்டீங்கன்னா 7வது வீடை வந்து லக்னமாக போட்டு அந்த டயத்தில் பார்த்து பிரச்சனை சொல்லுவாங்க. இது ஒரு பிரசன்ன மெத்தட். பிரசன்ன முறைகள் நிறைய பிரசன்ன மெத்தட் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான பிரசனங்கள். ஜாமக்கோல் பிரசனம், தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான பிரசனம். இதெல்லாம் ரொம்ப இதில் தாம்பூல பிரசனம் ரொம்ப எளிமையான பிரசனம். கடிகார பிரசனமும் எளிமையான பிரசனம். ஜாமக்கோல் பிரசனம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். நிறையா டைம் படிக்க படிக்க நல்லா புரியும். சரி, இது பிரசனம். பிரசனங்கிறது பொதுவாக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஜாதகம் இல்லை, ஆனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைலேருந்து எப்போ வெளிவிடுவீங்க, வெளில வருவீங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக பார்க்குறது. ஓகே, ஒரு பிரசனத்துக்கு ஒரு கேள்வி, ஒரு கேள்விக்கு ஒரு பிரச்சனை தான் பார்க்கணும். ஒரே பிரசனத்தில் பல கேள்விகள் ஆராய்ச்சி பண்ணிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பிரச்சனை. ஓகேங்களா? அந்த பிரசனத்தினால வந்து உங்களுக்கு பயன் இல்லை. ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு வாட்டி பிரச்சனை போடணும், அடுத்த கேள்வி கேட்கும்போது அடுத்த பிரச்சனை போடணும். அதுதான் வந்து அது இது. சரி, ஜோதிடராக நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரசன்ன முறை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் இல்லாதவங்களும் பார்க்க வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் பிரசன்ன முறைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகே, இப்போ ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு ஆரம்பத்தில் உள்ள சேலஞ்சஸ் பார்த்திங்கன்னா, படிச்சுட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து பராசர முறை படிச்சுட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து பராசர முறையை விட நாடியில் சிம்பிளாக பலன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இல்லை நாடி படிச்சுட்டே இருப்பார். ஒருத்தர் வந்து இப்போ நாடியை விட பராசர முறையில் சிம்பிளாக பலன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இல்லை ஒருத்தர் வந்து கேபியில் நல்லா எடுக்கலாம் பாரு, இல்லை கேபி படிச்சுட்டு இருக்கிட்ட போய் நாடி சூப்பராக இருக்கும்பாங்க. இதுமாதிரி பல குழப்பங்கள் ஏற்படுத்தும். அந்த டயத்தில் நீங்கள் உங்களோட டிசிஷன் என்னவாக இருக்கணும்னா, நம்ம போனது இந்த ரூட்டு, அந்த ரூட்டில் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். நடுவில் ஏதாவது குழப்பங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த ரூட்டை எடுத்தீங்களோ, எந்த முறையை நீங்கள் படிக்க சூஸ் பண்ணீங்களோ அந்த முறையில் நீங்கள் படிச்சுட்டே இருக்கிறது பெஸ்ட்டு. பிரசனமும் அப்படி தான். உங்களுக்கு எந்த பிரசனம், இந்த பிரசனத்தை பற்றி சும்மா யூடியூப்பில் போட்டிங்கனாலே தெரியும். ஓகே, அந்த பிரசனம் பார்த்துட்டு ஓகே இந்த பிரசனம் உங்களுக்கு ஒவ்வொரு பிரசனம் பார்க்கும்போது இந்த பிரசனம் நல்லா இருக்கே அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணும்போது அந்த பிரசனத்தை சூஸ் பண்ணி படிங்க கண்டிப்பாக. ஸோ எங்கேயுமே டைவெர்ட் ஆகாமல் எதை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் படிங்க. ஜோதிடம் பொதுவாக வந்து யாருக்கு ஜோதிடம் தேவைப்படுமோ, யாருக்கு தகுதியானவங்களோ அவங்கள தான் ஜோதிடம் உள்ளே இழுத்து போடும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் அந்த முறையை வந்து எந்த முறையை நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிங்களோ அந்த முறையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயும் வேறு எங்கேயும் டைவெர்ட் ஆக வேண்டியதில்லை. ஒரு மெத்தடை கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு மெத்தடை மட்டும் கற்றுக்கோங்க. பல மெத்தட் கற்றுக்கிட்டிங்கன்னா நேரம் விரயமாகும், பணம் விரயமாகும். அதுதான் மெயினு. ஸோ அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஓகே, இது வந்து இன்றைக்கி இதோட இதை நான் ஸ்டாப் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்து தரேன். சரி, இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறத வந்து, நான் எப்போதுமே ஒரு வீடியோ முடிவில் ஒரு கோயிலை பற்றி சொல்வேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இப்போது இந்த கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் இது. இந்த கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு கோயில் பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிற விஷயங்களையும் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துப்போம். சரி, இப்போது நிறைய பேருக்கு நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில தாட்ஸ் இருக்கும். நம்ம நல்லா போயிட்டே இருக்கோம், திடீர்னு டவுன் ஆகிட்டோம், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுது, இல்லை நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒருவேளை பில்லி சுனி மேவல் ஏதாவது வச்சுருப்பாங்களோ, இல்லை நெகட்டிவாக ஏதாவது நடக்குது என்னன்னு தெரியலையே, இப்படியான எண்ணங்கள்லாம் மனசில் வந்து வந்து போயிட்டுருக்கும். அப்படி வந்து போயிட்டுருக்கவங்களுக்கு ஒருவேளை பில்லி சூனியம் ஏவல் இருக்குமோ அப்படின்னு பயம் இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் வந்து ஒரு வரப்பிரசாதம். ஸோ இப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, நல்லா போயிட்டு இருந்திருக்கு, திடீர்னு டவுன் ஆகிட்டீங்க ஒன்று. இன்னொன்று என்ன, திடீர்னு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லாமல் வர மாதிரி, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, குழப்பங்கள், சண்டை சச்சரவு, திடீர்னு நல்லா போயிட்டு இருந்த லைஃப்பில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு குழப்பம் வருது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருபுவனம், கும்பகோணத்துக்கு அருகே இருக்கிற திருபுவனம் அப்படிங்கிற கோயிலில் சரபேஸ்வரர் அப்படின்னு சரபேஸ்வரர் இருக்கார். அந்த கோயில் இப்போ கூட கும்பாபிஷேகம் ஆச்சு. அந்த கோயிலில் போய் சரபேஸ்வரர் தரிசனம் பண்ணிங்கன்னா, சிவன் கோயில் சரபேஸ்வரர் நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா, அங்கே உங்களோட சரபேஸ்வரருக்கு உங்களால் முடிந்த ஒரு மாலையோ ஒரு பூவோ சாத்தி அவரை நல்லா வழிபாடு பண்ணி மனமுருக பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களோட கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் விரைவில் தீரும். ஸோ சரபேஸ்வரர் ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுறது மிக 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 சிறப்பு. சரபேஸ்வரர் திருபுவனம், கும்பகோணத்துலேருந்து பக்கம் திருபுவனம், அந்த கோயில் போய் பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக சரபேஸ்வரர் தீர்த்து வைப்பார். சரபேஸ்வரர் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சூழினி, ஒரு ரெக்கை, ரெண்டு ரெக்கை இருக்கிற மாதிரி நடுவில் கடவுள், ஒரு பக்கம் சூழினி, ஒரு பக்கம் பிரத்யங்கரம் இருக்கும். சூழினி துர்க்கை பிரத்யங்கராமும் பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் எடுக்கிறவங்க. சரபேஸ்வரரும் பவர்ஃபுல். அந்த ரெக்கையிலே சூழினி துர்க்கை இருக்காங்க. துர்க்கைக்கும் வந்து பயங்கர பவர்ஃபுல் நமக்கு தெரியும். துர்க்கையும் இருக்காங்க. ரெக்கையில் ஒரு ரெக்கையில் வந்து துர்க்கை, இன்னொரு ரெக்கையில் இது ஒரு ரெக்கையில் சூழினி துர்க்கை, இன்னொரு ரெக்கையில் பிரத்யங்கரா சரபேஸ்வரர். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்னு பார்த்துக்கோங்க பில்லி சூனியம் ஏவல் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த கோயில் போய் பாருங்கள். கண்டிப்பாக போனீங்கன்னா நல்ல ஒரு ஹை பாசிட்டிவாக இருக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். பார்த்துட்டு இந்த கோயிலை பற்றி மற்றவங்களுக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்களை அடுத்த இதில் வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.